அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாரத நாட்டை புகழ் மிகுந்த நாடு என்பார்கள், புண்ணியம் நிறைந்த நாடும் என்று சொல்வார்கள். நீண்ட நெடிய வரலாறு உடையது பாரத நாடு. நமக்கு வரலாறு மிக பெரியது என்பதனால் கால ஓட்டத்தில் பல்வேறு கதைகள் நிறைய தோன்றின. இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பழைய நூல்களுள் ஒன்று வேதம். அந்த வேதத்தில் மிக பழையது ரிக்வேதம். 4 வேதங்கள் மிக பழமையானவை. அதற்கு முன் இருந்த நூல்கள் எவை என்பது இன்றும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் மிக பழைய நூலாக பாரதத்தில் கொள்ளப்படுகிற நூல் ரிக்வேதம். தமிழுக்கும் நீண்ட பெரிய வரலாறு உண்டு. ரிக்வேதத்தில் கூட தமிழ் சொற்கள் சில உள்ளன என்பார்கள் பெரியோர்கள். இப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாறு தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் உண்டு. இரண்டும் பெரிய மொழிகள் தான், பழமையான மொழிகள். ஒவ்வொருவருக்கும் 2 கண்கள் என்பது போல் பாரதத்திற்கு தமிழும் சமஸ்கிருதமும் 2 கண்களாக இருந்து பழைய சமூகத்தை நமக்கு இன்றும் காட்டிக்கொண்டிருக்கின்றன. திருக்குறள் புராண கதைகளையும் தேவையான இடங்களில் சொல்லிச் செல்கிறது. எடுத்துக்காட்டுவதற்காக மக்களிடம் செல்வாக்கு நிறைந்த கதைகளையே சான்றாகவும் திருக்குறள் எடுத்து காட்டுகிறது. தெய்வங்களில் இந்திரனை பற்றியும் திருமாலை பற்றியும் படைத்த கடவுளை பற்றியும் நேரடியாகவே வள்ளுவர் சில இடங்களில் சொல்லி காட்டுகிறார். மற்றவற்றுக்கு நாம் வேண்டுமானால் கதைகளை எங்கேந்து கொண்டு வரலாம். ஆனால் சில தொன்ம கதைகள் இதன் உள்ளே இருக்கின்றன. வள்ளுவர் அந்த தொன்ம கதைகளையும் தேவையான இடங்களில் சொல்லிச் செல்கிறார். திருமாலுடைய அவதாரத்தை பற்றி பேசுகிறார். அந்த அவதாரங்களில் ஒன்று வாமன அவதாரம்.
இந்த வாமன அவதாரம் பழைய தமிழர்களிடம் நிலை கொண்டிருக்க வேண்டும். வள்ளுவர் அதை பற்றி ஓரிடத்தில் பேசுகிறார். சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு குணம் நம்மக்கிட்ட வந்துடுச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நாமே முடித்து முடிவுரை எழுதி கொள்கிறோம்னு அர்த்தம். நம்மை அழிக்கின்ற காரணிகளில் ஒன்றுதான் இந்த சோம்பேறித்தனம். பழைய காலத்தில் இந்த சோம்பேறித்தனத்தை மடி என்ற ஒரு சொல்லால் சொல்வார்கள். மடி என்கிற ஒரு சொல்லுக்கு ஒரு தாளையோ ஒரு துணியையோ மடித்தல்ங்கிற ஒரு பொருள் இன்று வழக்கில் இருக்குது. சில இடங்களில் நம்முடைய உடல் உறுப்பு ஒன்றையும் மடி என்கிற சொல்லால் குறிப்போம். பழைய காலத்தில் மடி என்கிற சொல்லுக்கு சோம்பல் என்கிற ஒரு பொருள் உண்டு. நம்மை அழிக்கின்ற 4 காரணிகளையும் வள்ளுவர் ஓரிடத்தில் சொல்வார். மடியின்மை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் சொல்வார். பிறகு பார்க்கலான்னு தள்ளி போடுகிற நெடிர்நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணம், மறதின்னு சொல்லக்கூடிய ஒரு குறை, சோம்பல் என்று சொல்லுகின்ற நாம் தழுவிக்கொள்கிற ஒரு குணம், அளவுக்கு அதிகமாக தூங்குதல் என்கிற இன்னொரு பழக்கம். நெடுநீர், மறவி, மடி, துயில் நான்கும் கெடுநீரார் காம கலன் என்பார் அவர். இந்த 4 குணங்கள் நம்மை அழிக்கும். அந்த 4 குணங்களில் ஒன்றுதான் இந்த சோம்பல். சோம்பலை போல ஒரு கொடிது வேறு எதுவும் இல்லை. நேரத்துக்கு எழுந்துக்காமல் நம்மளை செஞ்சிடும். இன்னும் என்ன மணி எப்போ 8 தானே ஆறுது, அதுக்குள்ளே எழுந்துக்கணுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. ஒரு வேலையை செய்யணும், அப்புறம் பார்த்துக்கலாம். இதெல்லாமே இந்த சோம்பல்ங்கிற ஒன்றுக்குள்ளே எல்லாமே அடங்கிடுது. ரொம்ப ஆழ்ந்து யோசித்து பார்த்தால் அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணமே இந்த சோம்பலுடைய ஒரு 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 கிளை என்று கூட வைத்து கொள்ளலாம். அப்புறம் பார்க்கலாம், இன்னும் அவசரம், இன்னும் இருக்கே, நாள் இருக்கே, இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகள்லாம் பரீட்சைக்குன்னா அடுத்த மாதம் தான் பரீட்சை, அதுக்குள்ளே ஏன் இப்போவே அவசரப்படி படின்னு ஏன் இங்கே அவசரப்படுத்துகிற, ஏன் என்னை தொல்லைப்படுத்துகிற என்றெல்லாம் சொல்வார்கள் குழந்தைகள் சொல்வார்கள். அடுத்த மாதம் தானே என்ன, ஆக தள்ளி போடுகிற ஒரு குணம் தானே இது. இதுவும் ஒரு கெடுதி தான். இந்த மடி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, சோம்பலாக இருக்குது, வேலை செய்யவும் பிடிக்கல. சரி புத்தகம் எடுத்து படிக்கலாம், அதுவும் விருப்பம் இருக்காது. இப்படி எந்த செயலையும் செய்யாமல் நாம் நம்மை அப்படியே ஓய்வுபடுத்தி கொள்கின்ற ஒன்று இந்த சோம்பலுக்கு உண்டு.
இது சாதாரண ஒரு மக்கள், ஒரு மனிதன் இருக்கிறான்னா அவன் அவன் வாழ்க்கையை கெடும், அவனை சார்ந்த அந்த குடும்ப வாழ்க்கையும் கெடும். இது ஒன்றோடு போயிடும். ஒரே ஒரு குடும்பம்தான், அதை பாட்டுக்கு அது போயிடும். ஆனால் நாட்டை ஆள்கிற அரசன் அவ்வாறு சோம்பி இருந்தால், அவன் சோம்பலை கை கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? ராஜா தன் நாட்டை இழப்பான், அதோடு முடிந்துடாது. அவனுடைய குடும்பம் அழியும், அதோடு அது முடிந்து விடாது. அவனை நம்பி இருக்கிற ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான குடும்பங்களும் அழியும். அரசன் அழிந்தால் அந்த குடும்பமும் அழியும். அரசன் போரில் தோக்குறான்னா எதிரி சும்மா இருப்பானா? அவன் நாட்டை அழிப்பான், சூறையாடுவான். எதிரி நாடு என்பதனால் அந்த மக்களை அவன் எல்லாவித தொல்லைக்கும் உள்ளாக்குவான். இப்படி பல்வேறு அழிவுகளை கொண்டு வந்து அவன் நிகழ்த்தி அவன் வெற்றியோடு போக போகிறான். அரசன் சோம்பல் படக்கூடாது. நாட்டை காக்கிற ஒரு பெரும் பணி அவனுக்கு இருக்கிறது. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் நாட்டை ஆள்பவர்களுடைய உறக்கம் கூட அளவு குறைந்ததாக இருக்கும். சராசரியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் 6லிருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்க வேண்டும். அரசர்களை பொறுத்த வரைக்கும் நேரம் இருக்காது, காலம் கிடையாது. உரிய நேரத்திலே தான் தூங்க முடியும், உரிய காலத்தில் தான் நம்ம எழுந்துக்கணும். இப்படியெல்லாம் இன்னும் சரியான ஒரு நேரத்தை கூட அவர்களால் கொள்ள முடியாது. மக்கள் பணி, நாட்டுக்கான கடமையை செய்கின்ற பணி நாட்டை ஆள்பவருக்கு உண்டு. அதனால் அவர்கள் தூக்கம் கூட குறைவாகத்தான் இருக்கும். இயல்பிலே அப்படி அமைந்து விடுகிறது அவர்களுக்கும். 4 மணி நேரம் கூட அவர்களுக்கு அந்த ஓய்வு போதுமானதாக இருக்கும். நேரம் கிடைக்கிற போது, ஒரு பயணிக்கிற போது கொஞ்ச நேரம் அப்படி தூங்கி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்வார்கள். இது ஒரு கடுமையான பணி. அரசன் சோம்பலாக இருந்துவிடக்கூடாது. சோம்பேறித்தனத்தை கையில் இருக்கவே கூடாது. அதை பற்றி அவன் நினைத்து கூட பார்க்கக்கூடாது. எடுக்கின்ற முடிவுகளை சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் அவன் செய்தே தீர வேண்டும். பிறகு பார்க்கலாம் என்றெல்லாம் இருக்க முடியாது. எண்ணி துணிக கருமம் என்பார். இதை செய்யணும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா அந்த கருமத்தை செஞ்சிடணும். துணிந்த பின் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இதெல்லாம் வள்ளுவர் எப்படியெல்லாம் இருக்கணும், அரசன் எப்படி செயல்படணும் என்றெல்லாம் அவர் சொல்லி செல்வார். வள்ளுவர் அதை ஆழ்ந்து கவனித்திருக்கிறார். அரசனாக இருப்பவன் அப்படித்தான் இருக்கணும். மடி என்கிற அந்த சோம்பல் அரசனை கை கொண்டால் அவன் அழிவான், அவன் நாடும் அழியும். வள்ளுவர் சொல்வார், அது இல்லாது இருக்கணும், அந்த மன்னவன்கிட்ட இருக்கக்கூடாது. மடியிலா மன்னவன் எய்தும். சோம்பேறித்தனமே இல்லாதிருக்கின்ற அரசன் அடைவான். எதை அடைவான் என்பதற்கு ஒரு புராண கதையை பின்பகுதியில் சொல்றார். மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு என்பார்.
ஒரு அரசன் இருந்தான். அவன் இந்த உலகை அவன் கைப்பற்றிட்டான். இந்த உலகம் இது மட்டும் போதாது என்பதற்காக அவன் மேல் உலகையும் ஆள வேண்டும் என்று நினைத்து விட்டான். தேவர்களுக்கு பெரும் இடர்பாடு ஏற்பட்டது. இந்த திருவிக்கிரமன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசனுக்காக தேவர்கள் திருமாலிடம் முறையிடுகிறார்கள். முறையிட்ட பிறகு திருமால் ஒரு அவதாரமாக சிறு பையனாக வருகிறார். வாமனன் என்ற பெயர், சிறியவன் என்று பொருள். அவன் வெற்றி பெற்ற பிறகு ஒரு நாள் எல்லோருக்கும் தான தர்மங்களை செய்கிறான் அரசன். அப்போது சிறு வடிவிலே சிறியவனாக வந்த திருமால் தானும் தானத்தை பெறுவதற்காக அங்கே போய் நிற்கிறார். அந்த காலத்தில் ஒரு வழக்கம் உண்டு. என்ன வழக்கம்னாக்க, யாருக்காவது ஒரு பொருளை தானமாக கொடுத்தால் மீண்டும் பெறக்கூடாது என்பதற்காக தண்ணீரின் மேலே ஒரு சத்தியம் போல கையிலே தண்ணீரை விடுவார்கள். தாரை வார்த்தல் என்று பொருள். அதை சொல்லி கையிலே விடுவாங்க. நான் உனக்கு கொடுத்து விட்டேன் தத்தம் என்பார்கள். இப்போ திருமால் போய் கேட்குறார், உனக்கு என்ன வேணும்? திருமால் சொல்கிறாரு, எனக்கு 3 அடி நிலம் வேண்டும் அப்படிங்கிறாரு. அரசனுக்கே முதல்ல ஒரு சிரிப்பு. யாராவது ஒரு பையன் வந்து 3 அடி நிலம் கேட்பாரா? 3 அடி நிலத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? உட்காரக்கூட முடிவது சரியாக இருக்காது சிலருக்கு. 3 அடி நிலத்தை என்னங்கன்னு, இல்லை எனக்கு அது போதும் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு 3 அடி நிலத்தை தருவதற்காக தண்ணீரை அப்படி கையிலே வார்க்கிற போதே வாமனனாக சிறு வடிவிலே குரு வடிவிலே வந்த திருமால் விஸ்வரூபம் எடுத்து விண் அளவுக்கும் போய் உயர்ந்து நிற்கிறார். இப்படி கையில் தண்ணீர் விழுகிற போதே அவர் வானளவு உயர்ந்து நிற்கிறார். ஒரு அடி கீழே இருக்குது, ஒரு அடி மேலே இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு அடியை தன்னுடைய காலால் அளந்தார். மூன்றாவது அடி அப்படிங்கிற போது தன்னுடைய செருக்கெல்லாம் நீங்கி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிற போது திருமால் அவருடைய தலையிலே கால் எடுத்து வைத்ததாக தொன்மக்கதை உண்டு. இந்த இடத்துல அதை அவர் சொல்கிறார். மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு. பரவி இருக்கிற இந்த மிக பெரும் உலகத்தையே அடைவான் அரசன். எப்படி திருமால் எப்படி ஈரடியால் உலகை அளந்தாரோ, விண்ணை அளந்தாரோ, அதை போல சோம்பல் இல்லாத மன்னவன் அனைத்தையும் அடைவான். எல்லா நாட்டையும் கூட அவனால் வெற்றி பெற முடியும் என்கிற இடத்துல இந்த கதையை அவர் சொல்கிறார். இந்திரனை பற்றியும் 25வது குறள்ல வள்ளுவர் பேசுகிறார்.
இந்திரன் அவனுக்கு 1000 கண்ணான், கண்ணாயிரம் அப்படின்னு கூட சில பேர் பேர் வச்சுப்பாங்க. இந்திரன்ற பொருள் தான் 1000 கண்களை உடையவன். புறக்கண்ணாக இல்லாமல் வேறொரு புராண கதையில் அது போகும். மாற்றானுடைய மனைவியை விரும்பியதால் அவன் அடைந்த அந்த துன்பத்தை இந்த இடத்துல வள்ளுவர் எடுத்து காட்டுகிறார். இது அகலிகை கதையோடு பொருந்தி நாம் அது பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். வள்ளுவர் சொல்கிறார், ஐந்தவித்தான், ஐந்து புலன்களையும் அவித்தான். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்கிறார். கரினா சான்றுன்னு அர்த்தம். ஐந்து அவித்தவனுடைய ஆற்றலை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? அதற்கு சான்றாக யார் இருக்கிறார் அப்படின்னு கேட்டாக்க, ஐந்து புலன்களையும் அவிக்காமல் கௌதம முனிவரிடம் சாபம் பெற்றானே இந்திரன், அவன்தான் சாட்சி. அந்த கௌதம முனிவன் எதற்காக சாபம் கொடுத்தார் அப்படின்னா, அவருடைய மனைவி அகலிகை, அவளுடைய அழகில மனத்தை பறி கொடுத்தவன் இந்திரன். ஒரு நாள் ஒரு பூனை வடிவிலே அவன் வருகிறான். அது கதையெல்லாம் ஓரிரு இடங்கள் 2-3 கதைகளில் அது மாறுபாட்ட கருத்து இருந்தாலும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கதை. பரிபாடலில் இது பற்றி ஒரு செய்தி இருக்கிறது. விடிய காலையிலே வந்துட்டான். 2 மணி அளவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 1 மணியோ 2 மணியோ. வீட்டுக்குள்ளே வந்தபோது கணவன் இருப்பான், ரிஷி இருப்பார் அப்படின்னு தெரியும். அதனால் ஒரு சேவல் கூவுவது போல் ஒரு குரலை விடுகிறார். விடிஞ்சு விட்டது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் எழுந்து தன்னுடைய காலை கடமைகளை முடிப்பதற்காக வெளியே சென்று விடுகிறார். அப்போது பூனை வடிவிலே உள்ளே நுழைந்தவன் இந்த இந்திரன். அழகிலே சிறந்து விளங்குகிற அகலியை அவளை அந்த இரவு நேரத்திலே போய் தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்கிறான். வெளியே போன முனிவர் வருகிறார். உண்மையிலே இன்னும் விடியலையே, என்ன நம்ம தவறாக எழுந்துட்டோமோன்னு வந்து பார்த்தபோது இந்திரனுடைய தவறான செய்கையை நடத்தையை கண்டறிந்து கோபம் கொண்டு, உடம்பெல்லாம் உனக்கு 1000 குறிகளாக போகட்டும் என்று, அதற்குத்தானே நீ இச்சை கொண்டாய் என்று சொல்லி சாபம் விடுகிறார். அதனால் உடம்பு முழுவதும் இவனுக்கு 1000 கண்கள் போல அவை நின்றன என்றெல்லாம் கதைகள் சொல்வார்கள்.
கௌதம முனிவருடைய 5 புலன் அடக்கியதனால் அவர் பெற்ற அந்த வலிமையையும், அந்த போன்ற ஒரு 5 புலன்களையும் அடக்காமல் நின்ற இந்திரனும் சாட்சியாக இருக்கிறார்கள் என்று அந்த கௌதம முனிவர் அகலிகை இந்திரன் இந்த கதையை இந்த குறளிலே புனைத்துச் சொல்கிறார் வள்ளுவர். 5 புலன்களை அடக்கினால் பெரிய நிலை அடையலாம். இது வேறொரு கோணத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திரன் 5 புலன்களையும் அடக்கித்தான் அந்த பதவியை அடைந்தான். அவனே அதற்கு சாட்சியாக இருக்கிறான். இந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவலோகத்தில் தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிறவன் தான் இந்திரன். இந்திரன் என்பது ஒரு பதவிதான். அது யார் வேண்டுமானாலும் தவம் செய்து அந்த பதவியை அடைய முடியும் என்றும் பெரியவர்கள் சொல்வார்கள். இரண்டு விதமான பொருள் கருத்து இருந்தால் இங்கே இந்திரன் பெற்ற சாபத்தை தான் பரிமேலழகர் சொல்வார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான். விசும்புன்னா வானம், கோமான்னா ராஜா. அகன்ற வானத்திலே தேவர்களாக இருக்கிறவர்களுடைய அரசனாக இருப்பவன் இந்திரன், அவனே சாட்சி என்கிறார் வள்ளுவர். பழைய காலத்தில் இன்னொரு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. இந்த கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். சங்க இலக்கியத்தில் 13 இடங்களில் சந்திர கிரகணத்தை பற்றிய பதிவு இருக்குது. ஆனால் ஓரிடத்தில் கூட சூரிய கிரகணத்தை பற்றிய பதிவு இல்லை. திருக்குறளில் கூட சூரிய கிரகணம் பற்றிய செய்தி இல்லை. ஆனால் சந்திர கிரகணம் பற்றிய ஒரு பதிவு இருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமான காரணம் வேறு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலே நிலவு பயணிக்கிற போது சூரியனுடைய ஒளி பூமியில் விழாதபடியாக நிலவு தடுத்து விடுகிறது. அது சூரிய கிரகணம். சூரியனை மறைக்கிறது, அதனால் அது சூரிய கிரகணம். இது அறிவியல் பார்வை. இதே போல சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையிலே பூமி செல்கிற போது பூமியினுடைய நிழல் நிலவின் மேலே விழுந்து நிலவு மறையும். இதை சந்திர கிரகணம் என்பார்கள். இது உரிய காலத்தில் அதற்கான கணக்கீட்டு முறையில் அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இயற்கை நிகழ்வு இந்த ரெண்டுமே. இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய பதிவு தமிழில் சங்க இலக்கியத்தில் இல்லை. திருக்குறளில் இந்த சந்திர கிரகணத்தை பற்றிய பதிவாக ஓரிடத்தில் அவர் சொல்கிறார். இது பூமியுடைய நிழல் சந்திரனின் மேலே படுகிறது. ஆனால் தொன்மை, அந்த தொன்மம் என்ன கதை இருக்குது அப்படின்னு கேட்டாக்க, பௌர்ணமி நிலவு அன்றுதான் எப்போதுமே சந்திர கிரகணம் நிகழும். அமாவாசையின் போது தான் அந்த சூரிய கிரகணமும் நிகழும். இந்த பௌர்ணமி நிலவை பாம்பு வந்து அப்படியே விழுங்குகிறது என்கிற கதை மக்களிடம் இருக்கிறது. பழைய காலத்திலே இருந்தது. நிலவை அப்படியே பாம்பு விழுங்குகிறது. பிறகு அந்த பாம்பு திரும்பவும் அந்த நிலவை கக்கி விடுகிறது. இதுதான் கதை. நம் மக்களிடம் செல்வாக்காக இருந்த கதை இது. ஏன்னா அதுக்கான பதிவுகள் நிறைய கதை இருக்குது. திருக்குறளில் ஓரிடத்துல இந்த சந்திர கிரகணத்தை இந்த பாம்பு விழுங்குவது போல. இதற்கு தொன்ம கதை என்ன அப்படின்னு கேட்டாக்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரும் போர் நிகழ்ந்தது. இருவருமே வலிமை உடையவர்களாக இருந்தார்கள். அதனால் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கமும் நிறைய பேருடைய மரணமும் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. தேவர்கள் போய் திருமால்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் நம்ம தேவர்கள் சாகாமல் இருக்கணும், ஏதாவது வழி பண்ணுங்கிற போது திருப்பாற்கடலை கடைகிற நிகழ்வு நடந்தது. அப்போது அது வெளியே வருகிற போது அமிர்தம் வந்தது. அந்த அமிர்தத்தை உண்டால் மரணம் இல்லை. திருமால் ஒரு பெண் வேட மோகினி அவதாரம் எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. முதல்ல தேவர்களுக்கு கொடுக்குறாங்க. தேவர்கள் எல்லாம் அந்த அமிர்தத்தை உண்பதனால் அவர்களுக்கு மரணம் நிகழல. அசுரர் பக்கம் சுவர்பானு என்று வேதம் சொல்கிறது. என்னன்னு கேட்டாக்க, இந்த சுவர்பானு பின்னாடி தான் இந்த ராகு கேது அப்படிங்கிற கதையாக அது மாறுகிறது. அது பாம்பு உருவத்தில் உரியவர். அவர் என்ன பண்ணிடுறாரு, தேவர்கள் இருக்கிற பக்கத்தில் போய் உட்காந்துடுறாரு. உட்காந்த உடனே அங்கே தேவர் போலவே இருந்து அந்த அமிர்தத்தை உண்டு விட வேண்டும் என்று சுவர்பானு நினைக்கிறார். அப்போது அவருக்கும் அமிர்தம் கிடைக்கிறது. அவர் அப்படி சாப்பிடுகிற போது தான் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவன் அசுரந்தான் அப்படின்னு சொன்ன பிறகு சுவர்பானுடைய கழுத்தை எடுத்து விடுகிறார் திருமால் தன்னுடைய சக்கராதிபத்தால். தலை வேறு உடல் வேறாக மாறுகிறது. அது பாவ மன்னிப்பு அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாரு. பிறகு இந்த தலை தனி உருவமாகவும் அவருடைய அந்த பாம்புடைய வால் பகுதி தனி உருவமாகவும் போனதாக கதை சொல்கிறார்கள். அந்த தலைப்பகுதி தான் ராகுவும் வால் பகுதி தான் கேதுவும் என்று புராணங்கள் மேலும் வளர்த்து செல்லும்.
அந்த ராகு தான் நிலவை விழுங்குகிறான் என்று கதை இருக்கிறது. அதை சொல்வது போல ஒரு இடத்தில் சொல்கிறார், கண்டது மண்ணும் ஓர் நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. சந்திர கிரகணத்தை ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே ரசித்து பார்த்திருக்கிறார்கள் மறைவதை. அதை ஒரு பெரிய பொழுதுபோக்காகவும் பெரிய வானியல் நிகழ்வாகவும் பார்த்தபடியாக இருக்கிறார். பாம்பு சாப்பிடுது பார், பாம்பு சாப்பிடுது பாருன்னு சொல்லுவாங்க. மக்களெல்லாம் ஆர்வத்தோடு பார்த்துருக்குறாங்க, எல்லோருக்கும் தெரியும்படியாக இருக்கிறது. இது காமத்துப்பாலில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் காதலிக்கிறாங்க, விரும்புகிறாங்க ஒருவரைக்கு ஒருவர். ரெண்டு பேர் வீட்லேயும் அது தெரியாது, இது களவுன்னு பேர். ஒரு கட்டத்தில் ஊர் மக்கள் யாரோ இருவரும் அடிக்கடி சந்தித்து பேசிக்கிறத பார்த்த உடனே வம்பு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அலர் அப்படின்னு பழைய சொல். இப்படி வம்பு பேசுகிறார்கள். இந்த வம்பு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி ஊர் முழுவதும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்க, எப்படி நிலவானது பாம்பால் விழுங்கப்படுகிறதோ அதுபோல் எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கின்ற இடத்துல இந்த கதையை சேர்த்து சொல்கிறார். கண்டது மண்ணும் ஒரு நாள், ஒரு நாள் தானே பார்த்தாங்க. ஆனால் இந்த அலரோ இப்படி எல்லோரும் தெரியும்படியாக போச்சு, எல்லோரும் பார்க்கிறதுபடி ஆகிப்போச்சு. எல்லோரும் எதை அந்த காலத்தில் விரும்பி பார்த்திருக்கிறார்கள் அப்படின்னா, பௌர்ணமி நிலவை இந்த பாம்பு விழுங்குவது போல் சொல்லப்படுகிற அந்த நிகழ்வை பார்த்திருக்கிறார்கள். கண்டது மண்ணும் ஒரு நாள் திங்களை அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று என்கிற அந்த புராண கதை, அந்த தொன்ம கதையை இந்த இடத்திலே அவர் சொல்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம், அந்த நோக்கத்திலே எத்தனையோ இருக்குது. இதோ நம்ம லட்சியத்தை எதையோ ஒன்று அடையணும். அதில் ஒரு முக்கியமானதாக நம்மளுடைய கடமையாக ஒன்றை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்னொருத்தருக்கு உதவுதல். அதில் முக்கியமானது உணவு கொடுத்தல் என்கிற ஒன்று. உணவை மட்டுமா, இன்னும் கொஞ்சம் வசதி இருக்குது அப்படின்னா ஊருக்கான ஒரு பொது தொண்டு செயலையும் செய்ய வேண்டும். ஒப்புரவு அறிதல் என்று சொல்லக்கூடிய ஒரு பொது தொண்டு. பெரும் செல்வந்தராக இருப்பவர்கள் குறைந்தபட்சம், மிக மிக குறைந்தபட்சம் கோடை காலத்தில் தண்ணீர் தாகத்தையாவது போக்கும்படியாக தண்ணீர் பந்தலையாவது வைக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் நல்ல வசதி இருக்குது, மனசும் இருக்குன்னா ஏழைகளுக்கு உரிய மருத்துவ சேவை கூட செய்யலாம். இதெல்லாம் ஒரு பொது செயல்தான். மக்கள் எல்லோருக்கும் பயன்படக்கூடிய எந்த செயல் செய்தாலும் அது ஒப்புரவு அறிதல், ஒப்புரவு என்கிற பெயரால் அது சுட்டப்படும். இப்போ இன்னொருத்தருக்கு உணவு அளிக்கிறோம், அது ஒரு குணம், கொடை குணத்தில் ஒன்று உணவு. கேட்ட உடனே கொடுக்கறது. சில நேரங்கள் என்னன்னு கேட்டாக்க, வறுமையை அடைகிற நிலை கூட அடையலாம். நிறைய கொடுத்து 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 சிவந்தகை எல்லோருமே அப்படியே இருப்பதில்லை. சில காலங்களில் அப்படி கொடைஞராக இருப்பவர் வறுமையை கூட அடையலாம். அப்படி ஒரு வறுமையை அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கொடுப்பவர். அப்போ அவர் என்ன செய்வார்? என்கிட்ட இன்றைக்கி பணம் இல்லை, நான் என்னத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க. வறுமை அடைந்தாலும் எப்படியாவது இன்னொருத்தருக்கு தான தர்மம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த குணத்தை பற்றி பெரிய புராணத்தில் வருகிற கதையோட வள்ளுவர் என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம நினச்சி பார்க்கலாம். இளையான்குடி மாறன் நாயனார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பெரும் செல்வந்தர், நிறைய வயல் வரப்பு எல்லாம் வச்சிருந்தவர் தான். அவர் எப்போதுமே சிவனடியார்களுக்கு யாரை பார்த்தாலும் உணவளித்து விட்டுத்தான் சாப்பிடுகிற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டிருந்தார். அதனால் வர்ற அத்தனை பேருக்கும் வாரி வாரி கொடுத்து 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 அவர் புகழும் பெற்று வருகிறார். அதே நேரத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாகிறார். சிவனடியார்களுக்கு அவர் செய்கின்ற ஒரு வழக்கம் உண்டு. இறைவன் ஒரு நாள் அவரை கொஞ்சம் என்ன இவர் உண்மையிலே இப்படித்தானா அப்படின்னு பார்ப்பதற்காக இல்லை, இறைவனுக்கு தெரியாதது இல்லை, இவருடைய பெருமையை, இவருடைய உயர்ந்த செயலை, குணத்தை எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக இறைவன் செய்த ஒரு செயல், அவனுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. வறட்சி மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டது. அப்போது அவர் என்ன செய்வார்? இவரும் செல்வமானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டே போயிடுச்சு, பெரிய அளவில் இல்லை. ஒரு நாள் நள்ளிரவு நேரம், மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரம் வந்துட்டார் ஒரு சிவனடியார். வந்து உணவு வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. இவரோ வறுமையில் இருக்கிறார், பெரிய அளவில் இல்லை. விதை நெல் இருக்குது பாருங்க. அப்போ தான் அவர் வந்து தன்னுடைய வயலில் போய் நட்டுட்டு வந்திருக்கிறார். நல்ல மழையும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரம் பார்த்து அவர் வந்திருக்கிறார். வீட்டில் அப்படி இப்படின்னு தேடி பார்க்குறாரு, ஒன்றுமே இல்லை. வந்த அடியாருக்கு, சிவன் அடியாருக்கு ஏதாவது செஞ்சாகணுமே என்னன்னு யோசிக்கிறார். உடனே போயிட்டு தன் வயலில் நட்டு வச்சிருந்த அந்த விதை நற்களையே, விதை நெல்லையே கொண்டு வருகிறார். விறகு கூட இல்லை. என்ன பண்ணுறாரு? வீட்டில் இருக்கிற அந்த கூரை கம்பை கூட எடுத்துகிட்டு வர்றார். எடுத்து மனைவிட்ட கொடுத்து, இதை உடனடியாக நீங்கள் சமைச்சு சிவனடியாருக்கு உணவிட வேண்டும் என்கிறார். அவரோட மனைவியும் அப்படியே செய்தார். ஒன்றுமில்லாத அந்த காலத்தில் கூட சிவனடியாருக்கு உணவை வழங்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். இறைவனுடைய அருள் பிறகு நடந்திருக்குங்கிறத பெரிய புராண கதை மிக அழகாக விரிவாக எடுத்துச் சொல்லும்.
இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் உலகில் இருந்திருக்கிறார்கள். அவர்களிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனாலும் கூட எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். இடன் இல் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். ஒப்புரவு என்கிற ஒரு குணத்தை, அந்த உயர்ந்த லட்சியத்தை கொண்டவர்கள் வறுமையில் இருந்தால் கூட எப்படியாவது செய்து விடுவார்கள். அதை தான் அவங்களுடைய கடமையாகவும் கொள்வார்கள் என்கிறார். இப்படி தொன்ம கதைகளோடு ஒப்பிட்டு பார்க்கத்தக்க அளவில் வள்ளுவர் இது போன்ற சில இடங்களில் காட்டிச் செல்கிறார். மக்களிடம் மிகவும் பரிச்சயமான இந்த தொன்ம கதைகளை மீண்டும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இளையான்குடி மாறனாருடைய நாம் நினைத்து பார்க்கின்ற வழியில இந்த இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மீதி இருக்கக்கூடிய மூன்று குரட்பாக்களை மீண்டும் ஒருவன் நினைத்து பாருங்கள், அந்த தொன்மக்கதை உங்களுக்கு புரியும். மடியிலா மன்னவன் எய்துவான், அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு. அங்கே திருமாலுடைய வாமன அவதாரத்தை எடுத்து காட்டுகிறார். இன்னொரு இடத்துல பாம்பு எப்படி திங்களை விழுங்குகிறது என்கிற ஒரு தொன்ம கதைக்கு சொல்லும்போது, கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. இந்திரனை பற்றி சொல்கிற போது ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்கிறார். வள்ளுவர் காலத்தில் தொன்ம கதைகள் சிறந்திருந்தன. மக்களிடம் மிகுந்த செல்வாக்கு இருந்ததால் அந்த தொன்ம கதைகளையே தம்முடைய குரலுக்கு ஏற்ற இடங்களில் பயன்படுத்தியும் நமக்கு புரிய வைக்கிறார் வள்ளுவர். வள்ளுவருடைய வழியை நாம் பின்பற்றுவோம். வள்ளுவர் சொன்ன அறக்கருத்துக்களையும் அவர் சொன்ன உயர்ந்த குறிக்கோளை நாம் கொள்ள வேண்டிய நெறிகளையும் பின்பற்றினால் நல்ல ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்வையும் நாம் நடத்துவோம்.